ஸ்வீடனை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லாத ஏழு விஷயங்கள். எருவி எனும் இடத்தில் அமைந்துள்ள முதல் ஐஸ் ஹோட்டல் ஸ்வீடனில் உள்ளது. இது ஒவ்வொரு குளிர்காலத்திலும் தோன் நதியின் பனியால் மீண்டும் கட்டப்படுகிறது. ஸ்வீடனில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட தீவுகள் உள்ளன. எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு சுமார் ஆயிரம் மக்கள் மட்டுமே வசிக்கின்றனர். அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்துக்கு பிறகு உலகின் மூன்றாவது பெரிய இசை ஏற்றுமதியாளராக ஸ்வீடன் உள்ளது. அப்பா, அவிச்சி மற்றும் ஜாரா லார்சன் போன்ற கலைஞர்களை உருவாக்குகிறது. ஸ்டெபிலைஸ் கனரக தொழில் இல்லாததாலும் நிலைத்தன்மைக்கான அர்ப்பணிப்பு காரணமாகவும் ஸ்டாக்ஹோம் உலகின் தூய்மையான நகரங்களில் ஒன்றாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் காபி நுகர்வுக்கு உலகின் சிறந்த நாடுகளில் ஸ்வீடன் உள்ளது. ஃபிகா என்பது நண்பர்களுடன் காபி மற்றும் பேஸ்ட்ரீஸ் அனுபவிக்கும் ஒரு பிரபலமான ஸ்வீடிஷ் பாரம்பரியமாகும். ஸ்வீடிஷ் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பராமரிக்க நானூற்றி எண்பது நாட்கள் வரை ஊதியத்துடன் கூடிய விடுப்பை அனுபவிக்கிறார்கள். சுற்றுச்சூழல் முயற்சிகளில் ஸ்வீடன் முன்னணியில் உள்ளது மற்றும் இரண்டாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் புதைப்படிவ எரிபொருள் இல்லாத நாடாக மாறுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அடுத்து எந்த நாட்டை பற்றி அறிய விரும்புகிறீர்கள்?